Nanjil Land Promoters ஒரு இடம் வீடும் விற்பனைக்கு வந்திருக்கு. இது இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எருதூர் கடை. எருதூர் கடையிலேருந்து பயணம் ரோடு. இடத்துக்கு பேர் பார்த்தா பயணம் தான். பெரிய காங்கிரீட் பாதை, ஒரு நல்ல ஒரு ஆறு, ஆற்றுக்கு அந்த பக்கம் தார் ரோடு பாதை, நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோட ஒரு வீடு. வீட்டு ஃப்ரண்டேஜ் எலிவேஷன் பாருங்கள். தான் வீட்டு ஃப்ரண்ட் எலிவேஷன். வீட்டுக்குள்ளே போயாச்சுன்னா எல்லாம் பார்க்கிங் டைல் தான் போட்டிருக்காங்க. வண்டியெல்லாம் நடத்தலாம். கா வீட்டில் போர்ச் இல்லை, க பார்க்கிங் டைல்லாம் போட்டிருக்காங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா கிணறு ஒரு பதினஞ்சு அடிலேயே தண்ணி இருக்குது. வீடை சுற்றி நல்ல ஸ்பேஸ் இருக்குது. வெளில ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. வீடை சுற்றி எல்லா இடம் பார்க்கிங் டைல் தான் போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு மரம், ரெண்டு தென்னை மரமும் ஒரு பலா மரமும் நிற்கி. வீடை சுற்றி நல்ல இடம் இருக்குது. ரோடு ஃபேஸ்லேயே தான் இருக்குது. ரோடை விட உயர்ந்த இடம். வீடு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து சீட்டு போட்டிருக்காங்க. ஆனால் பேக் வந்து காங்கிரீட்டு. வீடு கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு பக்கம் வரும். பின்பக்கம் காங்கிரீட்டு. நல்ல இட வசதி. அஞ்சு சென்ட்டு இடமும் இந்த வீடும். வீடு பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரண்டேஜோடு இல்லை இந்த இடமும் வீடும் கேட்டாங்கன்னா அவங்க வந்து இந்த அஞ்சு சென்ட் இடத்துக்கும் இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற விலை வந்து நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. அவங்க இது வீட்டுக்காரங்க கேட்குற விலை தான் நாற்பது லட்ச ரூபா. நேராக வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்க வாய்ப்புண்டு. நல்ல ஒரு அருமையான இடம், நல்ல ரோட்டு பாதை, நல்ல ஃப்ரண்டேஜ், ஒரு சிம்பிளான வீடு. இதுக்கு கேட்குறது நாற்பது லட்ச ரூபா. தேவைப்படுவர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.